தற்போது கிளிநொச்சி மாவட்டத்திலே நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக எழுநூற்றி இருபத்தோரு குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் எண்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி எண்பத்தி ஏழு பேர் உறவினர் நண்பர் வீடுகளிலும், ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் தற்காலிக நலம்புரி நிலையங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான சமைத்த உணவுகள் அந்தந்த பிரதேச செயலகங்களின் ஊடாக வழங்கப்பட்டு வருகின்றது. மேலும் சீரற்ற காரண கால காலநிலை காரணமாக குளங்களுக்கு வருகின்ற நீர் வரத்து அதிகமாக இருப்பதனால் மாவட்டத்தில் இருக்கின்ற சிறிய குளங்களான வன்னேரி, குடமுருட்டி, பிரமன் ஆறு, கனகாம்பிய குளம் போன்றவை வான்பாய ஆரம்பித்திருக்கின்றன. அந்த வகையிலே தாழ்நில பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, மாவட்டத்தின் மிகப்பெரிய குளமாகிய இரணைமடு குளமும் மிக வேகமாக நிரம்பி வருவதனால் அந்த மா அதனுடைய வான்கதவுகள் எந்நேரத்திலும் திறக்கப்படலாம். எனவே அதனுடைய வான் பிரதேசத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் மிக முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, அந்த வான் பிரதேசத்திலே தங்களுடைய கால்நடைகளை பராமரிக்க அல்ல மேய விடுகின்ற மக்கள் தங்களுடைய கால கால்நடைகளை பாதுகாப்பான பிரதேசத்துக்கு கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் மாவட்டத்திலே உயர்தர பரீட்சை காரணமாக ஏதேனும் பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதற்கு ஏதேனும் தடங்கல்கள் காணப்பட்டால் குறித்த பிரதேச செயலகத்தோடு அல்லது மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவோடு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் நம்ப இலக்கங்களாக சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு அம் ஐந்து மூன்று மூன்று சைபர் அல்லது சைபர் ஏழு ஆறு சைபர் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்று எட்டு அல்லது சைபர் ஏழு ஆறு சைபர் ஒன்பது ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஐந்து என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் தற்போதைய வானிலை சீரற்ற வானிலை தொடரும் என எச்சரிக்கப்பட்டுள்ளதால் மாவட்டத்திலே இந்த எவ்விதமான அனர்த்தத்தையும் எதிர்கொள்ள எதிர்நோக்கும் முகமாக மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்கள் மற்றும் தொடர்பு திணைக்களங்கள், முப்படையினர், போலீசார் இது தொடர்பிலே மிகவும் கரிசனையுடன் செயற்பட்டு வருகின்றனர். எந்த அனர்த்தத்தையும் நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.